அப்போ தனஸ்தானத்தில் உட்கார்றது நல்லது தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஒரு 6 நாள், அதாவதுன்றது 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாவது வீட்டில் வந்து ஒரு வக்கரத்தில் உட்கார்றாரு. அப்போ டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில், 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியில் வக்கரத்தில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அந்த 13 நாள் உங்களுக்கு வந்து பாதகமாக தான் இருக்குமே தவிர சாதகமாக இருக்காது. அப்போ படிப்புக்கு அதிபதி ஞானக்காரகன். அப்போ என்ன பண்ணுவார், வக்கரத்தில் இருக்கும்போது படிப்பு நம்ம என்னதான் படித்தாலும் மைண்டில் உட்காராது, விளையாட்டுத்தனமாக இருக்கும், கொஞ்சம் கவனம் சிதறும். அதாவது வந்து சிறு வீட்டு வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்ற மாதிரி கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. ஒரு விஷயம் நமக்கு அமையிற மாதிரி சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்தாலும் அது நமக்கு காலச்சூழ்நிலை தள்ளி போகும். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த கார்த்திகை மாதம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக கன்னி ராசி அப்படின்னா ஒரு பெண்ணுடைய ராசின்னு சொல்லுவாங்க. பெண்ணுக்கு ஆதிக்கம் கொடுக்கக்கூடிய ராசி வந்து கன்னி ராசி. அதாவது எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசியில் பிறந்த பெண்கள் மட்டும் பாருங்க, ஒரு நல்ல போஸ்டிங்கில், நல்ல ஒரு வேலையில், மேல் பதவியில், அரசியலையே, விளையாட்டுத்துறையில், மொத்தத்தில் இந்த மாதிரி ஒரு உயர்ந்த பதவியில் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய பெண்களை பாருங்கள். கண்டிப்பாக அவங்க எனக்கு தெரிஞ்சு 98% பேர் வந்து பார்த்தா அவங்க கன்னி ராசியில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கன்னி ராசி உருவத்தில் பெண்ணாக இருந்தால் கூட திறமையில் ஆம்பளை மாதிரி செயல்படக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசியில் பிறந்த பெண்கள் தான். அதாவது ஆண்கள் ஊருக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த உடைய ஆணுக்கு, கணவனுக்கோ அப்பாவுக்கோ பிள்ளைகளுக்கோ சப்போர்ட்டாக இருக்கிறது அந்த உடைய அதாவது பெண்கள் மட்டும்தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமான்னு கேட்டால், சாதகத்தை கலந்த பாதகமாக இருக்குன்னு நம்ம சொல்லுவேன். ரெண்டுமே உண்டு. அதாவது 50க்கு 50%. இது 50% சாதகமான விஷயங்கள் என்ன, பாதகமான விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாக உங்கள் ராசியாதிபதி புதன் பகவான் ஞானக்காரகன். அந்த ஞானக்காரகன் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்தா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால, ஏன்னா இயல்புக்கு மாறாக தான் அவர் வேலை செய்வார். அப்போ தைரியஸ்தானத்தில் உட்கார்ந்து இருந்தாலும் வக்கரத்தில் உட்கார்ந்ததுனால முதல் 7 தேதிக்கு உங்களுக்கு புதன் பகவான் வேலை செய்ய மாட்டார். அப்போ 7ஆம் தேதிக்கு மேலே வேலை செய்வாருன்னு பார்த்தா, அப்போ அந்த 7ஆம் தேதிக்கு மேலே புதன் என்ன பண்ணுறாருன்னா தைரியஸ்தானத்திலிருந்து ரிபேஸில் வந்து தனஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. அப்போ தனஸ்தானத்தில் உட்கார்றது நல்லது தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஒரு 6 நாள், அதாவதுன்றது 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாவது வீட்டில் வந்து ஒரு வக்கரத்தில் உட்கார்றார். அப்போ டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில், 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியில் வக்கரத்தில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அந்த 13 நாள் உங்களுக்கு வந்து பாதகமாக தான் இருக்குமே தவிர சாதகமாக இருக்காது. அப்போ படிப்புக்கு அதிபதி ஞானக்காரகன். அப்போ என்ன பண்ணுவார், வக்கரத்தில் இருக்கும்போது படிப்பு நம்ம என்னதான் படித்தாலும் மைண்டில் உட்காராது, விளையாட்டுத்தனமாக இருக்கும், கொஞ்சம் கவனம் சிதறும். அதாவது வந்து சிறு வீட்டு வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்ற மாதிரி கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. ஒரு விஷயம் நமக்கு அமையிற மாதிரி சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்தாலும் அது நமக்கு காலச்சூழ்நிலை தள்ளி போகும். அதனால் அந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள், படிப்பு, அதாவது ஞானம், தொழில் ரீதியாக சாதிக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா 13ஆம் தேதி வரைக்கும் அந்த முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வக்கரத்தில் இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார். 13ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 17 நாட்கள் உங்கள் ராசியாதிபதி தனஸ்தானத்தில் வந்து உட்காரும்போது தனத்தை கொடுத்துருவார். தனம் அப்படின்னா பணம். அப்போ என்ன பண்ணுவார்னா 4 காசு வீட்டில் சேமிப்பு வைக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அப்போ உங்கள் வீட்டில் 4 ரூபா பணம் கண்டிப்பாக நிற்கும், காசு பணம் நிற்கும், வேலையில் மாற்றங்கள் கொடுப்போம், கல்வியில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், கொடுத்த வார்த்தை காப்பாற்றுவீங்க. பொதுவாக அந்த 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 17 நாள் நீங்கள் சொன்ன வாரத்திலிருந்து தொழிலிருந்து வளர்ச்சியிலிருந்து வாழ்வாதாரம் வரைக்குமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் 2ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்துலையே உட்காந்துருக்கிறார், ஆட்சியாக உட்காந்துருக்கிறது. இது உங்களுக்கு பலமான விஷயம்தான். ஏன்னா 10ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார். அப்போ தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக பார்த்துட்டீங்கன்னா அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். தொழில் மாற்றம் ஏற்படும். ரெண்டாவது, நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு நாட்கள் 10 நாட்கள். அதே மாதிரி இந்த வண்டி வாகனம் எடுக்கிறது, மாற்றுறது, புதுப்பிக்கிறது, வாகனத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இது நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த மோட்டார் வாகனத்தில் தொழில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, மோட்டாரில் நீங்கள் தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சொந்தமாக வாகனம் வாங்குறதுக்கோ, சொந்த வாகனம் போடுறதுக்கோ, இல்லை அதாவது உங்கள் தொழிலில் சில மாற்றங்கள் எதிர்பார்க்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சொந்த வண்டி வாகனமெல்லாம் வச்சிருந்து அதெல்லாம் விற்றுட்டு ரெண்டாவது நஷ்டப்பட்டு வெளியில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற ஒரு இடத்துல நம்ம வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 10 நாளில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு லோன் போட்டால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறார். வண்டி வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலத்தில் அந்த 10 நாள் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வந்து ஒரு வெற்றி பயணமாக இருக்க போகுது. அப்போ அந்த 10 நாளைக்கு மேலே என்னங்க ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அவர் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடம் போயிடுவார் அந்த 20 நாள். அப்போ 10ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும். அப்போ தைரியஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னா இப்போ நீங்கள் போடுற அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு செடியாக வளர்ந்து மரமாக நிற்கும். அப்போ உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் சுக்கிரன் வந்து இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிறார். 10 தேதியில் போடுற நீங்கள் எடுத்த முயற்சி அடுத்த 20 தேதியில் உங்களுக்கு சக்ஸஸாக போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இடமா இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், இல்லை அதாவது குறிப்பாக பெண்களுக்கு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அவங்களோட ஹெல்த்தில் மாற்றம் கொடுக்குறதா இருக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய், அவர் 3ஆம் இடத்துலேயே அவர் ஆட்சியை உட்காந்துருக்கிறார். இது அதை விட உங்களுக்கு ஒரு பலமான விஷயம். தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலே இருக்கிறார். அப்படி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் தன் சொந்த வீட்டில் வலுத்து உட்காரும் பொழுது என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு நிறைய பேர் கேட்குற கேள்வி, இதெல்லாம் வாங்குறது ஒரு பக்கம் விட்டுருங்க, கடன் கட்டி வெளியில் வருவானா, கஞ்சி குடிச்சா கூட நிம்மதியாக இருப்பனா, அது முதல்ல பார்த்து சொல்லுங்க. அந்த கேள்வி உங்கள் மனசில் வரும். அப்போ உங்களுக்கு செவ்வாய் தன் சொந்த வீட்டிலே இருக்கிறதுனால 21 தேதிக்குள்ளார கடன் பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 11ஆம் இடத்துல இருக்கிறார், நல்லதே நடக்கும். 20ஆம் தேதிக்குள்ளார, ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடம், அது உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறார், வக்கரத்துல தான் இருக்கிறாரு. ஆனால் உச்சமடைஞ்சதுனால வக்கரம் வேலை செய்யாது. அப்போ 20ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய யோசனைகள் அது உங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த விளையாட்டுத்துறையில் சாதிக்கிற பாக்கியத்தை கொடுப்பார். கல்வியில் ஆர்வமாக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிற குழந்தைகளுக்கு கல்வி இந்த டைமில் நல்லாயிருக்கும். ரேங்க் நல்ல ரேங்க் வரும். ரெண்டாவது படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். அவங்களுடைய வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதை தவிர தன் தாய் தந்தை விட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, மனைவி மக்களை விட்டுட்டு வெளிநாடு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாமே இந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்களே வேலையை பறி போய் கொடுத்துருக்கலாம், நீங்களே வேலையை விடுற மாதிரி இருந்திருக்கலாம், இல்லை வேலையில் தடை ஏற்பட்டிருக்கலாம். அந்த தடைகளெல்லாம் இப்போ விலகும். ஏன்னா குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஒவ்வொருத்தருக்குமே 11ஆம் இடம் நல்லா இருக்கணும். 11ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அடுத்த கேட்டகரிக்கு நம்ம போக முடியும், அதாவது அப்டேட் ஆக முடியும். அதுக்கு குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ 20ஆம் தேதிக்கு மேலே குரு வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. 10ஆம் இடம், 10இல் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். அப்போ மேல் பதவியில் இருக்கிறவங்களுக்கு, மேல் போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு அந்த 20 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும் அந்த 10 நாள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவதுன்றது முன்கோபம், தேவையில்லாத ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னா வேலையில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா?
அதே சமயத்தில் குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். குரு உங்களுக்கு அதாவது சனி 7ஆம் இடத்துல இருக்கிறார். சனி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட கண்டக சனி ஆரம்பிச்சது எப்பன்னு பார்த்தா இந்த 2025 மார்ச் 29 தான் சனி வந்து உங்களுக்கு கண்டகச்சனி ஆரம்பிச்சது. அந்த கண்டகச்சனி ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு தையல் போடுறது, அதாவது ஒரு எலும்பு முறிவு, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, உடல் உபாதைகள், யாருக்காவது ஒன்று போனால் மாதக்கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ மருந்து மாத்திரை செலவு 10 ரூபா வாங்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் இந்த கார்த்திகை 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா மீண்டும் இயல்பு நிலைக்கு மாறாக முன்னாடி வர ஆரம்பிப்பார். அதனால மீண்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் ஒரு சின்ன தொந்தரவு என்னன்னு பார்த்தா சனி வக்கர நிவர்த்தி ஆகிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா இல்லை. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து மீண்டும் கண்டகச்சனி உங்களுக்கு ஆரம்பமாகுது. அதனால் கடனுடன்பட்டாவது சுபவரையும் பண்ணிட்டீங்கன்னா அது இதில் வர செலவு கூட அதில் போகிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. முடிஞ்சால் சுபவரையும் பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். மாதகரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் 3ஆம் இடத்துல உட்காரும் போது கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தெம்பு, திகிரியும், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதாவது எது எப்படியோ கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இருக்கிற விஷயம் எல்லாமே சாதகமாக இருந்தாலும் சனி மட்டும்தான் பாதகமாக இருக்குது. அதனால வண்டி, வாகனம், நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, போகுவழி, வரவுவழியில் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல, தொழில், பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.